எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும்.
எண்ணும் எழுத்தும்.
நாங்களே உருவாக்குவோம்.
வணக்கம் குழந்தைகளா. இந்த நாங்களே உருவாக்குவோம் பயிற்சியை பாருங்க. எப்பவுமே இந்த பயிற்சியில சொற்களாவோ தொடர்களாவோ நீங்க எழுதுவீங்க இல்லையா? ஆனா இப்போ பாடல் எழுத போறீங்க. இந்த பாடலை பாருங்களேன். இந்த முதல் 4 வரிய கவனமா படிங்க. படிச்சிட்டீங்களா? இப்ப பக்கத்துல இருக்க படத்தை பாருங்க. இந்த படத்துல என்ன இருக்கு பாருங்க. இந்த பாடல் எதை பற்றிய பாடல்? ஆமா, படத்துல கிளி இருக்கு. கிளிய பற்றி பாடல் வரிகள் கொடுக்கப்பட்டிருக்கு இல்லையா? இப்ப அடுத்த பாடல் வரிகளை பாருங்களேன். இந்த பாடல் வரிகள் எதை பற்றியது? சரியா சொல்லிட்டீங்களே, குயில பற்றியது. இந்த குயிலோட படம் பக்கத்துல கொடுக்கப்பட்டிருக்கு. இப்போ இதுக்கு கீழே என்ன படம் இருக்கு? மயில் இருக்கு இல்லையா? இப்ப நீங்க மயில பற்றி பாடல் எழுத போறீங்க. இந்த பாடலை எப்படி எழுதலாம்? மேல இருக்க பாடல் வரிகளை பாருங்களேன். இரண்டாவது வரிகள் எல்லாம் ஒன்று போல அமைஞ்சிருக்கு இல்லையா? அப்ப அதே போல நீங்க இங்க இரண்டாவது வரியை எழுதிடலாம். நான்காவது வரியை பாருங்க. அதுவும் ஒன்று போல இருக்கு இல்லையா? அப்போ நான்காவது வரியும் எளிமையா எழுதிடலாம். சரி, மூன்றாவது வரியில என்ன கொடுக்கப்பட்டிருக்கு? ஆமா, நம்ம எதை பற்றிய பாடல் எழுதுறோமோ அந்த பறவையோட ஒரு சிறப்பு தன்மை கொடுக்கப்பட்டிருக்கு. அப்போ நீங்க இந்த மூன்றாவது வரியில மயிலோட சிறப்பு தன்மையை எழுத போறீங்க. அடுத்ததா பாருங்க. இந்த படத்துல எது இருக்கு? மான் இருக்கு இல்லையா? இப்ப இங்க மானை பற்றி 4 வரியில பாடல் எழுத போறீங்க. இதுக்கு அடுத்ததா கொடுக்கப்பட்டிருக்கிற விடுபட்ட இடத்துல உங்களுக்கு பிடிச்ச விலங்கு அல்லது பறவைய பத்தி 4 வரிகள் நீங்களாவே எழுதலாம். சிறப்பாக எழுத வாழ்த்துகள்.